ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வேலிப்பருத்தி காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் வெளியேற்றுங்க, நுரையீரல் சளியெல்லாம். இது நம்ம எங்கள் தோட்டத்தில் வந்திருக்குங்க. இந்த காய் பறிச்சுட்டு போய் எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாங்க. இதுதாங்க அதோட செடி. பூ இப்படி தான் இருக்குங்க. இது மாதிரி தான் இருக்குங்க பூ. காய் தாங்க இது. இந்த காய் தான் நம்ம பறித்து எடுத்துகிட்டு போய் எப்படி சமைக்கிறது க்ளீன் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி போட்டு நான் சொல்ல போகிறேங்க. இப்போ நம்ம இதை பறித்து எடுத்துக்கலாங்க. பறித்து எடுத்துகிட்டு எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாங்க.
பாருங்கள், வேலி பருத்திக்காய் நான் பறிச்சுட்டு வந்துட்டேங்க. இப்போ இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேங்க. இப்படி ரெண்டாக பிரித்தோம்னா பிரியிற மாதிரி இதில் கோடு மாதிரி காட்டி இருக்குங்க. அந்த இடத்துல இப்படி அமுக்குனா பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி ஒரு அமுக்கு அமுக்குனா ரெண்டாக பிச்சுக்குங்க. இதை வந்து இந்த உள்ளே இருக்கிறத இந்த விதை பகுதியை எடுத்துடணுங்க. எடுத்துட்டு உள்ளே மெலுசாக ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு இதழ் இருக்குங்க, அதை பிச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ இப்படி அவ்வளோதாங்க. எல்லாத்துலேயும் இதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. இவ்வளோதாங்க, இது எடுத்துடணுங்க. ரொம்ப பிஞ்சாக இருந்தால் எடுக்க வேண்டியது இல்லைங்க. பெரிய காயில் வந்து எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி பிஞ்செல்லாம் இருந்துச்சுன்னா அது எடுக்க வேண்டியது இல்லைங்க. அந்த உள்ளே இருக்கிற இதை மட்டும் எடுத்துகிட்டு போட்டுக்கலாங்க. இது வந்து உள்ளே இருக்கிற அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிறது எடுக்க வேண்டியது இல்லைங்க. இதை வந்து பொடிசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கணுங்க. நம்ம பாருங்கள், ஏற்கனவே 4-5 எடுத்து வச்சுக்கிறேங்க க்ளீன் பண்ணி. அதை வந்து இப்படி பொடி பொடியாக நம்ம பாவக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு எப்படி கட் பண்ணுறோமோ அது மாதிரி பொடுசாக இப்படி நறுக்கிக்கணுங்க. நறுக்கி கொஞ்சமாக தண்ணி வச்சு அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. நிறைய தண்ணியில் போடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி வச்சு அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. அதுலேருந்து பால் வருங்க, அதில் ஒரு ஸ்மெல் வருங்க, அது போகிறக்காக தண்ணியில் போடுறதுங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணியில் போட்டுக்கோங்க. ஏற்கனவே அலசி நான் இதை வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க க்ளீன் பண்ணி. அதனால் நிறைய தண்ணியில் போட வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிக்கணுங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இது மாதிரி பாவக்காய் பொடியை கட் பண்ணுவோம் இல்லைங்க, அது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இது கூட நான் இப்போ சும்மா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. மஞ்சள் தூள் சிறிது சேர்த்துக்கிறேங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. அது வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதை வேக வச்சு எடுத்துகிட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் வேலிப்பருத்திக்காய் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் துருவி வச்சுக்கிறேங்க. இது எப்படி நம்ம தாளிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் அடுப்பில் வாணலி வச்சு காஞ்சதும் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேங்க. மருந்துக்கு சாப்பிட்றப்ப நெய் ஊற்றி சாப்பிட்டா கொஞ்சம் கசப்பு கம்மியாக இருக்குங்க. பாவக்காயை விட கசப்பு தன்மை கம்மியாக தான் இருக்குங்க. நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி சமைச்சிக்கலாங்க. இப்போ நெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிறேங்க.
கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. இதை பொன்னிறமாக வதக்கலாங்க கொஞ்சம் ஓரளவுக்கு. பாருங்க, பொன்னிறமாக வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுக்கிற காயை சேர்த்திக்கலாங்க. இது ஏற்கனவே நல்லா வெந்து தான் இருக்குதுங்க. பாருங்கள், நல்லா கொல கொல நல்லா வெந்து தான் இருக்குதுங்க. இதை இப்போ கூட சேர்த்திக்கலாங்க. நம்ம அந்த தண்ணியோட தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாங்க, அந்த தண்ணியோடவே சேர்த்திக்கலாங்க. தண்ணியோட சேர்த்திட்டுங்க. இப்போ அதில் லைட்டாக கொஞ்சமாக தாங்க உப்பு போட்டிருந்தோம். இப்போ கூட கொஞ்சம் உப்பு நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நான் இந்த அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கிறேங்க. பத்தலைனா சாப்பிட்டு பார்த்து போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டில் தயாரித்த குழம்பு மிளகாய் பொடி சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சு இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷம், ஏற்கனவே ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்குறேங்க காயை. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு வேகட்டுங்க. தண்ணி அதிகமாக இருந்தாலும் சுண்டிட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி வந்து நான் இப்போ அளவாக காய் வேக வச்சதுக்கு அதுக்கு அளவாக இருக்குதுங்க. அதனால் நான் கொஞ்சம் லைட்டாக தொளிச்சு விட்டுக்கிறேங்க. தண்ணியை தொளிச்சு தட்டு வச்சு மூடி வச்சுக்கிறேங்க. 3 நிமிஷம் வெந்த முன்னாடி பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு தண்ணி சுண்டி வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சமாக தண்ணி இருக்குதுங்க. இப்போவே நம்ம தேங்காய் துருவலை சேர்த்திக்கலாங்க. உப்பு காரம் அளவாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு போட்டது கரெக்டாக இருக்குதுங்க. நான் தேங்காய் துருவலை சேர்த்திக்கிறேங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க சிம்மில் வச்சு. பாருங்கள், நம்மளுக்கு சுவையான வேலி பொருத்திக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இப்போ ஒரு நிமிஷம் விட்டு அடுப்பில் இறக்கி எடுத்து வந்துட்டேங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சளி, இருமல், நுரையீரல் இருக்கிற கட்டி சளியெல்லாம் வெளியேற்றிருங்க சுத்தமாக. குழந்தைகளுக்கும் கொடுக்கலாங்க, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. சுகர் இருக்கிறவங்களும் இந்த காய் சாப்பிடுவாங்க. நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க. சூடான சுவையான சாதத்தோடு சேர்ந்து பிசைஞ்சு சாப்பிட்லாங்க இந்த காயை. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க.